வணக்கம். அன்றைக்கி தருமபுரி மாவட்டம் தருமபுரியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி பூகானஅள்ளி என்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். வந்ததே நம்ம மதியம் 12:30 மணிக்கு தான் வந்தோம். ஒர்க்கு இருந்தது, சர்வீஸ் ஒர்க்கு. அது இல்லாமல் கஸ்டமர் வந்து திடீர்னு வந்து சொல்லியிருந்தார், தண்ணி சேல் பண்ணிகிட்ருக்காங்க இவங்க, அதுக்காக கேட்டிருந்தார் ஓப்பன் வெல்லுக்கு. 1500 what BLDC மோட்டார் இப்போ ஹைப்ரிட்டில் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா OEM product தான். யார் வாங்கினாலும் அவங்களோட நேம் ஸ்டிக்கரை ஒட்டிக்கலாம். பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் மாடல் 638 வாட்டில் 4 பேனல் சீரியல் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்த 3000 what motor வந்து கிணத்துக்கு ப்ளஸ் போர் ரெண்டுத்துமே போடுவோம். 31 மீட்டர் ரேட் வரும், 1500 மீட்ரு, 30,000 லிட்டர் மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ணோம். டபுள் இம்ப்ளர் வரும். இப்போ வருது சிங்கிள் இம்ப்ளர் ப்ளஸ் ஹைப்ரிட் மோட்டராக வருது. கிணறு முன்னாடி இருக்குது, 50 அடி ஆழம் கிணறு. தண்ணி இருக்கிறதே 45 அடியில் தான் இருக்குது. ஒரு 5 அடி தண்ணி தான் இருக்குது. ட்ரை ஏரியா. இவர் தண்ணி சப்ளை பண்ணிகிட்ருக்காரு இந்த ஃபங்க்ஷனுங்களுக்கு, கல்யாணத்துக்கு, அக்ரிகல்ச்சருக்கு ஏதாச்சும் தண்ணி மழை இல்லாத இடத்துங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு இதெல்லாம் சப்ளை பண்ணிகிட்ருக்காரு. தண்ணி ட்ரை ஏரியா தான் இருந்தாலும் தண்ணி சப்ளை கொடுக்கறதுனால ஆல்ரெடி டைனமோ வச்சுருக்காரு. Dynamo plus single phase current வீட்டில் அதில் வந்து தண்ணி சேல் பண்ணக்கூடாது, டைனமோ டீசல் கட்டுப்படி ஆகுறதுன்னுட்டு வந்து 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார். சர்வீஸ் ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அன்றைக்கி போட்டு கொடுத்தாச்சு. சோலாரில் இப்போ வந்து முடிக்கிறதுக்கு நமக்கு 5 மணி ஆயிடுச்சு. வெயில் டல்லாக இருக்குது. ஒரு அம்சம் தான் எடுக்குன்னு நினைக்கிறேன். போய் ஆன் பண்ணி பார்ப்போம், ஏன்னா வெயில் மறையிற கண்டிஷன். மோட்டார் 1500 what BLDC. இது வந்து ஏசிடிசி ஹைப்ரிட் மோட்டார். 8 31 metre, water 30,000 litre per hour. Motor ரன்னிங்கில் தான் இருக்குது. 160 170 அந்த மாதிரி தான் வோல்டேஜ் வந்துட்டுருக்கு. RPM 3500 போயிட்டுருக்கு. வோல்டே ஆம்ஸ் ரேட்டிங் 11 வரைக்கும் போகுது. இப்போது வாட்ஸ் வந்து 2000 வரைக்கும் லோடு எடுத்துகிட்ருக்கு. 128 வோல்ட்டு. சோலார் ப்ளஸ் கரண்ட்டுக்கு சுவிட்சு சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்தாச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து OEM product. இந்த இடத்துல யார் வேணுமானாலும் யாரோட நேம் வேணாலும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம். இது ஓப்பன் ஆகி வந்ததுக்கு நமக்கு டைரெக்டாக வந்ததுனால தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு போயிட்டு பார்ப்போம். டைம் இப்போது 5 மணி ஆக போகுது. சோலாரில் வந்து வெயில் ரொம்ப கம்மியாக இருந்து ஒரு ஆம்ஸ்க்கு மேலே ஏரில் ரொம்ப டல்லாக இருக்கனால இப்போ கரண்ட்டில் கொடுத்துருக்கோம். ஒரு 5 அடி தூரத்தில் தண்ணி போய் ப்ரெஷர் விழுந்துட்டுருக்கு. நல்லா அருமையான ப்ரெஷர். மணிக்கு 30,000 லிட்டர் டிஸ்சார்ஜ் கொடுக்கும். சோலாரில் இன்னும் ப்ரெஷர் வரும். இது 9 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. சோலாரில் போடும்போது 11 ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும் அதிகபட்சமாக. நாளைக்கு செக் பண்ணால் தான் தெரியும். நல்ல pressure, single phase current plus சோலாரில் ஓட்டும் போது பக்காவாக இருக்கும் பர்ஃபார்மன்ஸு. நியூ மாடல் வந்திருக்கு. 3700 3800 போகுது. 4000 RPM போச்சுன்னா இன்னும் ஃபோர்ஸ் நல்லா வரும். கிணறு இதுதான். 45 அடி கீழே தண்ணி, மீன் நிறைய மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. 3 மோட்டார் இருக்குது இப்போதைக்கு. அது தண்ணி சேலும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. மெயினாக இதுக்கு தான் அவங்க வந்து கேட்டது. டே நைட்டில் எங்களுக்கு வேணும் தண்ணி லோடு திடீர்னு நைட்டில் கேட்டாங்க, நைட்டில் கொடுக்குற மாதிரி டைனமோ டீசல் இன்ஜின் வச்சு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சிங்கிள் பேஸ் மோட்டர் ஓடிட்டுருக்கு.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே எடுத்து வந்து போட்டிருக்கோம். இவங்களுக்கு செட்டு மால்ன்றதுனால ஸ்ட்ரக்சர் காஸ்ட்டு கம்மியாகும். ஒயர் பைப்லாம் நார்மலாக தான் வந்துட்டுருக்கு, வேறு எதுவும் இல்லை. மோட்டார் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முன்ன இருந்த மோட்டாரை விட இது கொஞ்சம் கூட வருது. ஹைப்ரிட்ன்றதுனால நார்மலும் வருது. முன்ன வந்தது டபுள் ஸ்டேஜ், இது சிங்கிள் ஸ்டேஜ். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.